என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுலேருந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ஜெயின் மதத்தை பற்றி ரொம்ப கொச்சத்தனமாக பேசியிருக்காரு அவர். நீங்கள் பேசினது மிகப்பெரிய தப்பு, நீங்கள் பேசினது வந்து ரொம்ப தப்பு, நீங்கள் அதுக்குண்டான.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar viewers. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியான வடநாட்டை சேர்ந்த ஜெயின் மதத்தை சார்ந்த மக்கள் வந்து இங்கே அதிக பேர் கூடியிருக்காங்க, போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம அவங்ககிட்டே போய் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஜினேந்திரா. நாங்கள் இங்கே தமிழ்நாடு ஜெயின் சங்கத்துலேருந்து வந்துட்டுருக்கோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுலேருந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அது வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்சல்யூட் டேனிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் சேனல், அதோட சேனல் லீடர் வந்து danielfernandes. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜெயின் மதத்தை பற்றி ரொம்ப கொச்சத்தனமாக பேசியிருக்காரு. அவர் நாங்கள் என்ன மாதிரி பண்ணுறோமோ என்ன மாதிரி பண்ணலையோ அந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியாமல் நிறைய விஷயம் இருக்குது, அதை பற்றி கூட அவர் பேசியிருக்காரு. So what we want to convey, நாங்கள் என்ன மெசேஜ் கொடுக்க வேண்டியதுன்னா, நீங்கள் பேசினது மிகப்பெரிய தப்பு, நீங்கள் பேசினது வந்து ரொம்ப தப்பு, நீங்கள் அதுக்குண்டான எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் ஃபஸ்ட். அண்டு செகண்ட், நாங்கள் என்ன பண்ணுறோமோ என்ன பண்ணலையோ அது நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு செகண்ட்லி அஷூரன்ஸ் வேணும். இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராமில் காமெடி வீடியோஸ் போடுறது வந்து 4 பேர், 40 பேர், 400 பேரை நீங்கள் சிரிக்க வைக்கலாம். அது ஒரு 2 minutes 4 minutes entertainment. ஆனால் அதுக்கு பின்னாடி 4 லட்சம் 4 கோடி பேருக்கு வந்து அவங்க சென்டிமெண்ட்ஸ் ஹர்ட் ஆகுது. That we don't want. நம்மளுக்கு அந்த சென்டிமெண்ட் ஹர்ட் ஆகக்கூடாது. ஜஸ்ட் ஜெயின் மதத்தை பற்றி பேசலை, எந்த ஒரு மதமாக இருந்தாலும் எல்லாருக்கும் அவங்க மதம் ரொம்ப பிடிக்கும் சார். இப்போ நான் யார் மதத்தை பற்றி தப்பாக பேசினாலும் அவங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆகும்.
கண்டிப்பாக.
That is the only reason we are here.
So you said like no one should involve in other people's religious belief, right? So recently during Bakra Eid, there have been so many Jains who was hurt by the killings of the sacrifices that has been given by the Muslims as a part of ritual. So they bought the goats in bulk amount and you relieved it. So how do you see it? Like you are hurt by, I mean, even Muslims are hurt by your point of view that you shouldn't sacrifice goat.
Sir, இங்கே பேச்சு அந்த பக்ரீது, கோட்ஸு, அனிமல்ஸ் அதை பற்றி பேச்சே கிடையாது சார். இங்கே நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, if you see the video, it is not about Bakrid or it is not about anything else. It is about making fun of a religion. We are telling that don't make fun of the religion. That is all. Thank you.
All right, thank you.
आप आगे ना, अपन पुलिस कमिश्नर नहीं है कि अपने को शांति रखने की जवाबदारी अपनी।